Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do. நடிகர் பாலகிருஷ்ணா தன்னுடைய அடாவடியான தனத்தால விமர்சனங்கள் நிறையவே வாங்கிட்டு இருக்காரு. தெலுங்கு சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கக்கூடிய பாலகிருஷ்ணா தொடர்ந்து அப்பப்போ சர்ச்சைகளை சிக்கிட்டு இருக்காரு. மற்ற மாநிலங்கள் அவருடைய படங்களை பார்த்தவங்களை விட அவருடைய அடாவடித்தனமான வீடியோஸை பார்த்தவங்க தாங்க அதிகம். பெரும்பாலும் பொது வெளியில அவருடைய செயல்கள் விமர்சனத்தை தான் பெறுது. அப்படித்தான் இப்போ ஒரு வீடியோ ரசிகர்களை அதிர்ச்சியடைய வச்சிருக்கு. தெலுங்கு நடிகரான விஸ்வக் சேன் நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய கேங்ஸ் ஆஃப் காட் கோதாவரி இந்த படத்துடைய ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக பங்கேற்றிருந்தாரு பாலகிருஷ்ணா. கீழே உட்கார்ந்திருந்தப்ப அவருடைய காலுக்கடியில தண்ணீர் பாட்டிலோடு சேர்த்து இன்னொரு பாட்டில் இருந்தது. அது மதுபானம் மாதிரியான நிறத்தில் இருந்தது. அதை பார்க்கும்போதே ரசிகர்கள் விமர்சிக்க தொடங்குனாங்க. அதுக்கப்புறமா மேடை ஏறின போது நடிகை அஞ்சலியை ஏதோ ஒண்ணு சைகை செய்து பாலையா தள்ளிவிட்டாரு. உடனே சுதார்த்த அஞ்சலி கொஞ்சம் சமாளிச்சாங்க. இந்த வீடியோ இணையத்துல வைரலாக அதை பார்த்து ரசிகர்கள் மது போதையில் இப்படி நடந்துகிட்டாரா பாலையா அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.